வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பச்சரிசி வச்சு அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த inippu appam வந்து நம்ம சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து கொடுக்கலாம். பண்டிகை காலங்களுக்கு பலகாரமாகவும் செய்து வைக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடனே செய்திடலாங்க. இந்த அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி ஊற வச்சுருக்கேங்க. 3 மணி நேரம் பக்கம், குறைஞ்சது 2 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா ஆட்டி எடுக்க சரியாக இருக்கும். அதே மாதிரி வெல்லம் இனிப்புக்குன்னு பார்த்தோன்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துருக்கேங்க. அரை கப்புலேருந்து 3/4 கப் வரைக்கும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ நல்லா கழுவி ஊற வச்சதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அளவாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். 4-5 ஏலக்காய் கொஞ்சமாக அரைச்சிட்டு இது கூட வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பொடிச்ச மண்டை வெல்லம் இது கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடாவும் சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போதே சேர்த்துக்கிட்டா நம்ம சுட்டு எடுக்கும்போது நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரும். மாவு இந்த பக்குவத்துக்கு ஆட்டி எடுக்கணுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் இருக்கும்போது தான் நல்லா உப்பெல்லாம் உப்பி வரக்கு சரியாக இருக்கும். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் சுட்டு எடுக்கணும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா வெந்து வரும்போது மேலே உப்பெல்லாம் எலும்பி வரும். பாருங்க, நல்லா உப்பி வந்துருச்சு. கொஞ்சம் செவந்த பிறகு திருப்பி போடும்போது சரியாக இருக்கும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். அப்பம் மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுனாங்க. 1 டேபிள் ஸ்பூனுங்கிறது 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ சரியாக இருக்கும். எண்ணெய் ஓரளவு காஞ்சோன்னு மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கும்போது உங்களுக்கு உள்ளெல்லாம் நல்லா மாவு வெந்து வருங்க. இந்த மாதிரி செவந்து வரும்போது எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி சுட்டு எடுத்து காட்டணுங்க. இப்போ 2-3 அப்பம் நம்ம ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வெந்து வரும்போது அடுத்த அப்பம் ஊற்றிக்கலாம். பழக்கம் இருந்துச்சுன்னா கிட்ட கிட்ட வெந்து வரும்போது ஒவ்வொன்றா ஊற்றிக்கும் போது உங்களுக்கு 3-4 சுட்டு எடுக்க முடியும். நல்லா வெந்து செவந்து வந்துருச்சுங்க. அப்பத்தை எடுத்துக்கலாம். இந்த அப்பம் வந்து நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பொடி பொடியாக பல்லு பல்லாக நறுக்குனா தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வறுத்த முந்திரியும் கூட சேர்த்துக்கலாங்க. pacharisi appam ப்ளைனாக தாங்க செய்திருக்கேன். இப்போ ஒரு அப்பம் பிச்சு காட்டுறேங்க. அப்பம் மாவை அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுனாங்க. 1 டேபிள் ஸ்பூனுங்கிறது 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ சரியாக இருக்கும். இப்போ அருமையான சுவையில் pacharisi inippu appam செய்துட்டேங்க. இந்த inippu appam வந்து நம்ம எல்லா விதமான சாமிக்கு பிரசாதமாகவும் செய்து வைக்கலாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு செய்து கொடுக்கலாம். பண்டிகை காலங்களுக்கு பலகாரமாகவும் செய்து வைக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது உடனே செய்திடலாங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.